பாங்கு சொல்லும்போது அதுக்கு ஒரு திசை முக்கியமாக இது வந்து எதுக்கு கேட்குறேன்னா கூத்தாநல்லூர் பக்கத்தில் தண்ணீர் குணங்கிற கிளையிலேயே வந்து நிர்வாகிகளுக்கு ஒரு சின்ன சந்தேகமாக குழப்பமே இருக்கு இன்ன வரைக்கும் அதுக்கு தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்க அந்த நிர்வாகி வந்து காரணிக்க போட்டுக்கிட்டு அங்கேயும் போயிட்டு உலா வந்துக்கிட்டே அந்த பாங்கை சொல்லுவாங்க அது இன்னொரு நிர்வாகி அதை கண்டிக்கிறாரு ஆனால் அதுக்கு இன்னும் அவங்களுக்கு தெளிவு கிடைக்கல இதன் மூலமாக அவங்களுக்கு தெளிவு கிடைக்கணும் வேண்டியது இந்த பாங்கு சொல்வது வந்து கிப்லாவை நோக்கி தான் சொல்லு சொல்லணுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது இப்ப பாங்கு இங்க எப்படி சொன்னாங்க கிப்லா முன்னாங்க சொல்லலை இப்ப இசாக்கு பாங்கு சொன்னாங்களே கிப்லா எங்க இருந்தா சொன்னாரு வணங்குதா அது தவறா இருந்தா நம்மளே அதை கண்டிச்சிருப்போம் வணங்குதா கிப்லாவை நோக்கி ஒரு காரியம் செய்யணும்னு சொன்னா அது எல்லாம் ஒரு சொல்லி நமக்கு சொல்லிடுவாங்க கிப்லாவை நோக்கி செய்யற காரியம் என்ன தோளுக கிப்லாவை நோக்கி செய்யணும்ட்டாங்க செய்யறோம் வேற சொல்லாத உன்னையில நம்ம கிபிலா நோக்கி செய்யணும் கட்டாயம் கிடையாது வேற முன்னா நோக்கி செஞ்சால் தப்பு கிடையாது ஆனா நோக்கி தான் வாங்க சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரசூல் சல்லா அவர்கள் ஒரு ஆர்டராகவோ ஒரு வழிமுறையாகவோ நமக்கு சொல்லாங்களா சொல்லவே கிடையாது அப்ப ஜும்மா வாங்க பொறுத்த வரைக்கும் இருக்கிற மேடையில பெரிய மீட்டிங் நடத்துறோம் மேடை நடத்துறோம் மைக்கு எந்த பக்கம் இருக்கும் அந்த பக்கம் ரெண்டு தொழு சொல்லிட்டு போயிருவோம் தொழுவும் போது கரெக்டா கிபிலாவை நோக்கிற வேண்டியதான் கிபிலாவை நோக்குறது என்பது என்னது தொழுகைக்கு உள்ளது தானே தவிர வேற பாங்குக்கெல்லாம் என்ன செய்ய வேண்டிய கிபிலாக்குறது கட்டாயம் கிடையாது ஆனா அந்த ஒரு மரபு இருந்தால் அது வந்து மீறணுன்ற அவசியம் கிடையாது இப்ப இருந்த நிலைக்கு செஞ்சுட்டு அவ்வளவுதான் கிபிலாவை நோக்கி தான் வச்சிருக்கிறோம் சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி கூட மயக்கி வச்சிருப்போம் இப்படி கூட சொல்ல வேண்டிய நிலை வரும் அதனால வந்து மார்க்கத்தை மீறின குற்றம் வருமானா அதனால ஒன்னு வராது என்ன ஏன் வராதுங்கிற கேட்டா அல்ல ஒரு சொல்லப்படி சொல்லல கிப்லாவை நோக்கி செய்யக்கூடிய காரியங்கள் அந்த பட்டியலை போடும் பொழுது என்ன தொழுகைக்கு நீங்க போகும்போது வள்ளுக்கும் சத்ரா அதை நோக்கி உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள் கிபாவை நோக்கிறது எதுக்காக தான் இறங்குறது தொழுகைக்காகத்தான் இறங்குகிறது தொழுகைக்கு தான் கிபிலா என்பது வரும் மற்ற விஷயங்களுக்கு அது பொருந்தாது